மயிலாடுதுறையில் உள்ள ஆர்.ஹெச்.வி ஸ்போர்ட்ஸ் பவுண்டேஷன் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து கபடி போட்டிக்கு இலவச பயிற்சி அளித்து வருகிறது. தமிழ்நாடு கபடி அணியில் பங்கேற்பதற்காக மாணவர்களை உருவாக்கி வரும் இந்த அகாடமியில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் பயிற்சி பெற்று வருகின்றனர். கபடி பயிற்சி பெற்ற மாணவர்கள் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக மயிலாடுதுறை மாவட்ட அளவிலான குறுவட்ட போட்டியில் முதலிடம் பிடித்துள்ளனர். 2 ஆண்டுகளாக மாநில போட்டியில் பங்கேற்றுள்ளனர். குறுவட்ட போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களை இந்த ஆண்டு தமிழக கபடி அணியில் இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயிற்சியாளர் திரு கார்த்திகேயன் என்பவரால் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. கபடி பயிற்சி பெற்று வரும் மாணவ மாணவிகள் ஆர்.ஹெச்.வி ஸ்போர்ட்ஸ் பவுண்டேஷன் தலைவரும் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளருமான திரு ரஜினி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
ஆ ஆ
இந்த வருஷம் மெடல் கண்டிப்பாக அடிச்சிடும் சார்.
வச்சுக்கலாமா? ரைட்.
ரொம்ப நல்லா விளையாண்டுருக்காங்க. இது ராயந்திர கம்பெனி தெரியுது.
ஆமாம், நீ சொன்னல ஒரு தடவை.
ராயந்திரா அந்த பிள்ளையும் தெரியும் உங்களுக்கு.
ஆ சரி சரி, ரைட்.
ஏன்னா இதில் காமிச்சல ஐயப்பன் அந்த பிள்ளை
ஹைகோர்ட்டா? ஆ சரி சரி. ஆ அட்மிஷன். ஆ சரி சரி சரி.
அப்பா கிடையாது. இங்கே பண்ண தான் இருக்கிறாங்க. மதன் இருக்காங்கல்ல அட்டவாசல்ல மேட்ச் அவங்க தங்கச்சி அந்த பிள்ளைங்க என்ன எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த பிள்ளை நல்லா விளையாடுது, அந்த பிள்ளைங்க தலைவர் சொல்லி என்ஜேபிக்கு மட்டும் வாங்கி கொடுக்க சொல்லுங்க, விளையாடுது எந்த பொசிஷன் வாங்கிக்க சொல்லுங்க, எங்களுக்கு வேண்டாம் சந்தியாவுக்கு மட்டும் வாங்கி கொடுக்க சொல்லி ரொம்ப கொஞ்சம் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறது.
ஆ ஆமாம் ஆமாம். சரி சரி. ஆ ஆ ஆ ஆ சரி. இந்த வருஷம் வாங்கிக்கலாம்.
இந்த வருஷம் எங்க வேணாலும் இப்போ எடுக்க சொல்லி சொல்லுவாங்க.
எல்லா பொசிஷனும்
எத்தனை பாயிண்ட் போன வருஷம் எத்தனை பாயிண்ட் பாட்டோம் ஃபைனல்ல?
ஆ
நம்ம எத்தனை பாயிண்ட் ஃபைனல் விளையாடும் போது 115, நம்ம அவங்க 48.
ஆ
இந்த வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா நீங்க உருவாக்குற பிள்ளைங்க 3 வருஷமா
அப்போ இன்னொரு 2 வருஷத்துக்குள்ள மயிலாடுதுறை நம்ம கட்டமைச்சிடணும் கபடிக்கு.
எல்லா பிள்ளைங்க 2011 டேட்டா வந்து 2 வருஷம் வந்து சப் ஜூனியர் விளையாடுறாங்க.
ஆடலாம்.
கபடி பிளேயர் ஏன் அது மாதிரி என்ன பண்ணான்னு தெரியல.
ஆ
மேட்ச் ஜெயிக்கிற முழு முழுக்க காரணம் இந்த பையன் கிஷோர் சிங்கம் முடியா சிங்கம் இந்த பையன் கேடு வச்சுக்கலாம்.
ஆ ஆ
மணி சார் மணி பசங்க ஒரு 50 பேர் இருக்காங்க, பொன்காலி சுற்றுற பசங்க 50 பேர் இருக்காங்க.
சரி.
நீங்க சொன்ன மாதிரி பசங்க ஓரளவு முடி வெட்டி வந்துட்டாங்க.
கபடி தான் நமக்கு பெரிய வாழ்வாதாரமே. செலெக்ஷன் போயிட்டாங்க. ஸ்டேட் கபடி அசோசியேஷன் வந்து கபடி பசங்க பிளேயர்ஸ் எல்லாம் வந்து ஏலம் விட்டு பிளேயர்ஸ் எடுக்கிறாங்க.
இந்த வருஷம்.
அதனால கபடியில் நமக்கு மிகப்பெரிய வாழ்வாதாரம் இருக்குது. கபடியை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாலே போதும். 2 வருஷம் 3 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டாலே அடுத்து நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். கபடியை வந்து விட்டுறாதீங்க. கபடிக்கு இப்போ வந்து இந்த கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட் வந்து நல்ல அங்கீகாரம் கொடுக்குது விளையாட்டு போட்டிக்கு, எஸ்பெஷலி வந்து கபடிக்கு வந்து 5ஆ கேட்க போகிறோம். கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் நமக்கு.
ஸ்போர்ட்ஸ் கோட்டா நம்ம மாவட்டத்தில். ஏன்னா இப்போ கபடியில் வந்து பாய்ஸோட கேர்ள்ஸுக்கு தான் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. காரணம் என்ன, ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தோன்னா கேர்ள்ஸ் டீம் வந்து ரொம்ப ரொம்ப கபடி நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா ஈஸியாக நம்ம வேலை வாங்கிடலாம். பொசிஷனுக்கு நம்ம ஈஸியாக போயிட்டு ஈஸியாக நம்ம வேலை வாங்கிடலாம். ஏன்னா கபடி வந்து லேடிஸ் யாரும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாய்ஸோட கேர்ள்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க கபடி. அதனால நானே வந்து பேசுகிறேன்.
மட்டும் தான் சொல்கிறாங்க. மார்க் எல்லா பிள்ளைங்க 50க்கு மேலே தான் எடுத்துக்கிட்டு இருந்துச்சுப்பா.
ஆ சரி விடு, பாஸ் பண்ணாலே போதும்.
ஏன்னா 40, 45 அந்த மாதிரி தான் போகிறாங்க.
நம்ம பிள்ளைங்க பாஸ் பண்ணாலே போதும்.
இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். இருங்க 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 இருங்க.